ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஈஸியான ரெசிபி, ஒரு egg gravy பார்க்கலாமா? வாங்க. ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு க கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு ரெண்டு ஆனியன் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஆனியன் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த பக்கம் எக்கு பாயில் பண்ண வச்சுக்கோங்க. ஒரு டென் மினிட்ஸ் எக்கு வேகட்டும். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க பொடி பண்ணுறதுக்காக. இந்த பக்கம் ஒரு ஜாரில் தேங்காய், ரெண்டு தக்காளி, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க கொஞ்சம் நைஸாக. கூடவே ரெண்டு முந்திரி போட்டுக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த பக்கம் ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. கொஞ்சம் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க மசாலாவை போடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, கொஞ்சம் மஞ்சத்தூள். இதை போட்டு கொஞ்சம் அந்த ஆயிலே அந்த மசாலா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இதை ஊற்றி இது நல்லா ஃப்ரை ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மசாலா பச்சை வாசனை நல்லா போகணும் அந்த எண்ணெயிலேயே. அப்போ தான் நமக்கு டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இப்போ இது நல்லா ஃப்ரை ஆனதும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த நேரம் வீடியோ கொஞ்சம் இதுவாகிடுச்சு, அதனால் மன்னிச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இன்னொரு சைடு ஒரு கடாயில் லைட்டாக ஆயில் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அந்த ப முட்டையை கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. முட்டையில் கொஞ்சம் அங்கங்கே கீரல் போட்டுக்கோங்க, மசாலா உள்ளே இறங்க. இந்த நம்ம சோம்பு மிளகு தூள் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அதில் ஒரு கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கை எடுத்து இதில் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க, மசாலா நல்லாயிருக்கும். கூடவே சால்ட்டும் போட்டுக்கோங்க. இப்போ எக் ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் கிரேவி நல்லா கொதிச்சிட்ருக்கு. அந்த கொதித்து அந்த பச்சை வாசனை போகும்போது உங்களுக்கு உங்களுக்கே தெரியும், நல்லா ஸ்மெல் வரும், நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதை கொதித்து அந்த ஆயிலெலாம் பிரிஞ்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ண எக் எடுத்து இதில் போட்டுக்கோங்க. எக்கு போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. அந்த மசாலாலாம் உள்ளே இறங்கணும் எக்கில். அந்த ஆயிலையும் அதில் ஊற்றிக்கிறேன், நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் தட்டை போட்டு மூடி வச்சுக்கோங்க, ஸ்லோவில் வச்சுக்கோங்க. பார்த்திங்களா ஆயிலெல்லாம் எப்படி பிரிஞ்சு வருதுன்னு சொல்லிட்டு இப்போ ரெடி ஆகிடுச்சு. Egg gravy ready. அந்த சோம்பு பொடி மிளகு போட்டு சோம்பு போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது லாஸ்ட்டாக இற ஆஃப் பண்ணிவிட்டு மேலே தூவிக்கோங்க. ஸ்மெல் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
இது ஜஸ்ட் ஒரு பேசிக் கிரேவி தான். இதில் எக்கு மட்டும் இல்லை, சிக்கன், மஷ்ரூம் எது வேணாலும் போட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவிக்கிறேன். Egg gravy ready. Just ஒரு டென் மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் ஈஸியாக இருக்கிறதும், என்ன குழம்பு வைக்கிறதுன்னு யோசிக்கும்போது முட்டை இருந்தால் போதும். ஜஸ்ட் வீட்டில் இருக்க மசாலாவை போட்டு ஒரு டென் மினிட்ஸில் egg gravy ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்தி, ரைஸ், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் ரெசிப்பியில் மீட் பண்ணலாம்.